வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். வேலூர் மாவட்டத்தில் உள்ள வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் முன்னூற்றி அறுபது கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் பத்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி எட்டு ரூபாய் முப்பது காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. Erode மாவட்டம் அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் முப்பத்தைந்து மூட்டைகள் கொப்பரை இன்று விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபத்தி ஆறு ரூபாய் இருபத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஆறு ரூபாய் முப்பத்தொன்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கோவை மாவட்டம் செஞ்சேரியில் ஆயிரம் கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பத்தி ஒரு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி இரண்டு ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் உள்ள தம்பம்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருநூத்தி ஐம்பது கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபத்தி ஏழு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபது ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி மூணு மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி ஒன்பது ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. Erode மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினைந்தாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு கிலோ கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி நாலு ரூபாய் பத்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி ஆறு காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஆறு ரூபாய் நாற்பத்தெட்டு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. Erode மாவட்டத்தில் உள்ள எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஆயிரம் மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தைந்து ரூபாய் தொண்ணூற்றி மூணு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஒன்பது ரூபாய் பத்தொன்பது காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி ஒரு ரூபாய் எண்பத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி நான்கு ரூபாய் எண்பத்தொன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.